Sri.
என்னங்க, நம்மளையும் மதிச்சு அவங்க சொந்த பந்தமா நினைச்சு மகாராணி சீதை அம்மாவோட சீமந்தத்துக்கு வர சொல்லிருக்காங்களே, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசுங்க.
ம், அதான் ராமராசாவுக்கும் ராஜமாதாவுக்கும் அவங்க நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லாரும் ஒண்ணுதான்.
ஆ ஆ
ஆ
தாத்தா தாத்தா, நம்ம நாட்டுக்கு ரெண்டு ராஜாவா?
ரெண்டு ராஜாவா? என்னடா உளர்ற?
ஒளர்ல தாத்தா, நெசமாதான் சொல்றேன். யாரோ ஜனக மகாராஜாவா, சீத மகாராணியோட அப்பாவா?
ஆமாண்டப்பா, ஜனக மகாராஜா நம்ம ராமராசாவுக்கு பொண்ணை கொடுத்தவர். வந்துட்டாரா?
வந்துட்டாரு தாத்தா. அரண்மனைக்கு வெளுப்பு துணிங்களை கொடுக்க போனப்போ நம்ம சிங்காரண்ணன் தான் சொன்னாரு.
சரி சரி, முதல்ல நீ முதுகுல இருந்து கீழே இறங்கு, தாத்தாவுக்கு மூச்சு முட்டுது.
நான் சொன்னது சரியா தாத்தா?
சரிடா, முதல்ல நீ கீழே இறங்கு, தாத்தாவுக்கு முடியல.
ஏன் தாத்தா நான் மட்டும் முதுகுல உட்காந்தா மூச்சு முட்டுதுன்னு சொல்றியே? ராஜமாதா கிட்ட நாலு குழந்தைங்களை தூக்குறேன்னு சொன்ன.
டேய் ஆமாண்டா சொன்ன, தூக்குவேன், நீ முதல்ல கீழே இறங்கு. எரும மாடு மாதிரி கணக்கிற.
என்னங்க பேரப்பிள்ளைய பத்தி எருமை மாடுங்கிறீங்க?
ஏண்டி கொஞ்சம் இறங்க சொல்லுடி அவன.
ஏன் கொஞ்ச நேரம் அவனை தூக்குனா நீங்க என்ன குறைஞ்சா போயிடுவீங்க?
குறைஞ்சு போயிட மாட்டேன், ஆனா மூச்சு விட முடியாம செத்து போயிடுவேன்.
டேய் இறங்கி வாடா, இறங்கி வா சீக்கிரம்.
பாட்டி, அவரு மூச்சு முட்டுற மாதிரி நடிக்கிறாரு, நம்பாத.
பாத்தியாடா பேரண்டி, பாசத்தை விட உன் பாட்டிக்கு புருஷன் மேல இருக்கிற அக்கறைய பதறி போயிட்டா பாத்தியா?
அட பாவி மனுஷா, பேரப்புள்ள சொன்னது சரிதான்.
இப்ப புரிஞ்சுதா பாட்டி? இப்ப பாரு, நான் தாத்தா தோல் மேல ஏற போறேன்.
இருடா, நீ பாட்டுக்கு என் முதுகுல ஏற போறேன்னு சொல்லி உன் கையை காலை உடைச்சுக்காத.
ஆத்தாடி, பேரப்புள்ள மேல பாசத்தை பத்தியா?
உங்களுக்கு மட்டும்தான் பாசம் இருக்குமா, எங்களுக்கு இருக்காதா? பாத்தியாடா பேசுறத?
ராமராஜா, ராமராஜா, எங்க போயிட்டு இருக்கீங்க? பக்கத்துல யாரு? சீதாமாவா? ராமராஜா, எங்க போயிட்டு இருக்கீங்க? யார் இது? வெள்ளையம்மாவா? வெள்ளையம்மா, உனக்கு இங்க என்ன வேலை? வெள்ளையம்மா, வெள்ளையம்மா எங்க போற? யாரு யார் இந்த கருப்புருவம்? ஏய், ஏன் சீதம்மாவை தூக்குற? சீதம்மா, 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 சீதம்மாவை காப்பாத்துங்க ராமராஜா, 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 ராமராஜா.
என்ன
என்னாச்சு? என் ராமராஜாக்கு என்னாச்சு? என் ராமராஜா, என் ராமராஜாக்கு என்னமோ ஆச்சு?
என்னங்க என்னாச்சு?
ராமராஜா, ராமராஜா, வெள்ளை வெள்ளையம்மா, என் ராமராஜாக்கு என்னமோ ஆயிடுச்சு.
கெட்ட கனவு ஏதாவது கண்டீங்களா?
என் ராமராஜாக்கு என்னமோ ஆயிடுச்சு. என் சீதம்மாக்கு என்னமோ ஆயிடுச்சு.
என்னங்க சொப்னம் கண்டீங்களா?
ஆமா, ஆமா,
ஐயோ, ஏன் உங்க கையெல்லாம் அப்படி நடுங்குது?
வெள்ளையம்மா, என் கையை பிடிச்சுக்க, என் கையை பிடிச்சுக்க, கெட்டியா பிடிச்சுக்க.
என்னங்காச்சு?
தெரியல வெள்ளையம்மா, ராமராஜாவும் சீதாமாவும் ஏதோ ஒரு பூஜையில நடந்து போயிட்டு இருக்காங்க. பக்கத்துல யாரோ ஒரு உருவம், யாருன்னு பார்த்தா அது உள்ள மாதிரியே இருந்தது.
என்ன மாதிரியா?
என்னடா வெள்ளையம்மா எங்க எப்படி வந்தான்னு பார்த்தா திடீர்னு காணாம போயிட்டார்.
ஐயோ,
உன்னோட இடத்துல ஏதோ கருப்பா குண்டா ஒரு உருவம் சீத்தம்மாவை மறைக்குது. சீத்தம்மாவை தூக்க முயற்சி பண்ணுது. சீத்தம்மா என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ராமராஜாவை பார்த்து கத்துறாங்க. ராமராஜா காப்பாத்தணும்ல, காப்பாத்தல விட்டுட்டு போயிட்டாரு. அந்த கருப்புருவை என் சீத்தம்மாவை தூக்கிட்டு போயிடுச்சு. ராமராஜா என் சீத்தம்மாவை காப்பாத்தல, ராமராஜா என் சீத்தம்மாவை காப்பாத்தல, என் ராமராஜா சீத்தம்மாவை காப்பாத்தல, ராமராஜா சீத்தம்மாவை காப்பாத்தல, ராமராஜா சீத்தம்மாவை காப்பாத்தல, சீத்தம்மாவை காப்பாத்தல.
இல்லங்க, இல்ல இல்ல, ஒண்ணும் ஆகாது, ஒண்ணும் இல்லைங்க, பதட்டப்படாதீங்க, கனவு தானேங்க.
என்ன இருக்குமா கண்டுபிடிச்சுக்க. சீத்தம்மாவை காப்பாத்தல, சீத்தம்மாவை காப்பாத்தல.
ஐயோ ஒண்ணும் இல்ல. ஐயோ என்னங்க, ஏன் உங்க கை இன்னும் நடுங்கிட்டு இருக்கு?
என்ன படபட பாடுங்களாமா?
கோழி கோவிடுச்சு.
ஐயோ, கோழி கூவிடுச்சா?
என்னங்க ஏன் பதறீங்க?
என்னம்மா விடிய காலையில சொப்பனை கண்டா அது பலிக்குன்னு சொல்லுவாங்க. என் ராமராஜுக்கு ஏதோ கெட்டது நடக்க போகுது, அதுவும் இந்த வீட்டுல இருந்து நடக்க போகுது. ஐயோ என் தங்கராஜா, என்னால உனக்கு ஏதோ கெடுதல் நடக்க போகுதேப்பா. என்னால தாக்க முடியலப்பா, தாக்க முடியல, என்ன என்னால முடியலப்பா, என்னால முடியல.
என்னங்க ஐயோ சத்தம் போடாதீங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்னவோ ஏதோ நினைக்க போறாங்க. ஐயோ பேசாம இருங்க. வேற எந்திரிச்சு என்னன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க?
அமைதியா இருங்க, ஒன்னும் ஆகாதுங்க, ஒன்னும் ஆகாது, பயப்படாதீங்க. ஒண்ணு செய்யல வாங்க.
என்ன?
ஒண்ணும் இல்ல, பசுமாடு கட்டிருக்குல்ல, அந்த தொழுவத்துக்கு போலாம்.
எதுக்கு?
நாம கண்ட கெட்ட சொப்பனத்தை அந்த பசு காதுல சொல்லிட்டா பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க. என்னங்க என்னங்க கொஞ்சம் நில்லு, என்னங்க என்னங்க கொஞ்சம் நில்லுங்க. ஐயோ இருட்டுல போறீங்களே, கொஞ்சம் இருங்க, நான் விளக்கு எடுத்துட்டு வரேன்.
வெள்ளையம்மா, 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 மாடு முட்டிருச்சு வெள்ளையம்மா. வெள்ளையம்மா எங்க இருக்க? வெள்ளையம்மா வலி உயிர் போகுது வெள்ளையம்மா, நீ எங்க இருக்க?
ஐயோ
சீக்கிரம் வாய,
ஐயோ என்னங்க என்னாச்சு?
பசு மாடு முட்டிருச்சு.
முட்டிடுச்சா? என்னங்க நீங்க? நான் வந்து உங்களை கூட்டிட்டு போக மாட்டேனா? அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவ்வளவு அவசரம்?
நீ தானே விடிய காலையில கண்ட கனவை பசுமாட்டு காதுல சொன்ன அது பலிக்காதுன்னு சொன்ன. அதான் சொல்ல போன.
அதுக்கு இதுவா நேரம்? நான் வந்து உங்களை கூட்டிட்டு போக மாட்டேனா? வீடா இப்படி அடிபட்டு வந்து நிக்கிறீங்களே, வாங்க.
ராமராஜாக்கு எதுவும் ஆகாதுல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுங்க, கவலைப்படாதீங்க, ஆகாது, வாங்க.
எதுவும் ஆகாதுல்ல?
கால்ல அடிபட்டிருக்கேன்,
இல்ல பரவாயில்ல, நீ போ.
மெதுவா மெதுவா பார்த்து.
பாட்டி, தாத்தா ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்காரு?
ஆமாப்பா, நீ போய் குளிச்சுட்டு வா, அரண்மனைக்கு போகணும்ல.
ஆமால, பட்டு சொக்க போடணும்ல, இதோ குளிச்சுட்டு ஓடி வரேன்.
ஆ ஆ ரங்கா, நீதான்ப்பா எங்களை காப்பாத்தணும். ராத்திரி பூரா புலம்பிட்டு இருந்த மனுஷன் இப்படி அசந்து தூங்கிட்டு இருக்காரு. எழுப்புறதுக்கும் கஷ்டமா இருக்கு. ஐயோ, ராஜமாதா வேற சொல்லி அனுப்பிச்சிருக்காங்களே, கண்டிப்பா வரணும்னு. போகலைன்னா அவங்க தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. வேற வழியே இல்லை, எழுப்பித்தான் ஆகணும். என்னங்க என்னங்க
ராமா.
என்ன தூங்கிக்கிட்டே இருக்கீங்க? இன்னைக்கு அரண்மனைக்கு போக வேண்டாமா?
ஆமா போகணும்.
போகணும்னு சொல்லி படுத்துக்கிட்டு இருந்தா போய் குளிக்க வேண்டாமா?
ஆமா எழுந்திருக்கணும், குளிக்கணும்.
என்னங்க
பாட்டி, தலை தொட்டு துண்டு எடுத்துட்டு வா பாட்டி.
இவன் ஒருத்தன் குளிக்க போகும்போது துண்டு எடுத்துட்டு போகணும்னு தெரியாதா? கொஞ்சம் இருங்க, நான் போய் உனக்கு துண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
பாட்டி
வரேன்டா. பாப்பா பாப்பா பாப்பா, இவன் தொல்லை தாங்க முடியலையே.
கத்தலைன்னா வரவே மாட்டியே, உன் வேலையை மட்டும் பார்த்துட்டே இருப்ப.
ம், அந்த நினைப்பு உனக்கு இருந்திருந்தா நீ துண்டு எடுத்துட்டுல குளிக்க வந்திருக்கணும். உங்க தாத்தா அங்க புலம்பிட்டு இருக்காரு, நீ இங்க துண்டு துண்டுன்னு கத்திக்கிட்டு இருக்க. உங்க ரெண்டு பேர்ல நான் யாரைத்தான் கவனிக்கிறது? சீக்கிரமா தொடச்சிட்டு வரணும், ஈரத்தோட நிக்க கூடாது, உடம்புக்கு ஏதாவது வந்துரும். என்ன தொடச்சிட்டு புது துணி போட்டு வாப்பா.
சரி பாட்டி.
இந்த மனுஷன் ஏன் சரா இல்லையா?
விடிய காலம் நான் கண்ட சொப்பனம் பளிச்சிடுமா? ராமராஜா உனக்கு தீங்கு வருமா? அதுவும் என் வீட்டில இருந்து வருமா? சகுனம் அப்படித்தானே சொல்லுது. கெட்ட சொப்பனத்தை கண்டா அது பசுமாட்டு காதுல சொன்னா அது பலிக்காதுன்னு வெள்ளையம்மா சொன்னா. மாட்டுக்கிட்ட சொல்லலான்னு போனா அது என்ன முட்டி தள்ளிடுச்சு. இதெல்லாம் நல்லதுக்கானு தெரியல. சாமி ராமராஜா, நீங்க நல்லா இருக்கணும், நாங்க சந்தோஷமா இருக்கணும்.
என்னங்க இன்னும் அதையே நினைச்சிட்டு இருக்கீங்களா? புறப்படுங்க.
இல்லம்மா, கெட்ட சொப்பனத்தை மாட்டுக்காதுல சொல்ல போனப்போ அது என்ன முட்டி தள்ளிடுச்சு. அது எனக்கு சரியா படலம்மா, சரியா படல.
என்னங்க இது, குழந்தை மாதிரி அழுதுகிட்டு? பழகுன மாட்டுக்கிட்டே நம்ம பால் கறக்க போனா அது எட்டு உதைக்கிறது இல்லையா? அந்த மாதிரி தான். அதை மறந்துருங்க. வாங்க போல். கேட்டிங்களா? மங்கள வார்த்தையை கேக்குது. எல்லாரும் வந்துகிட்டு இருப்பாங்க. வாங்குங்க, நம்மளும் போலாம்.
இல்ல
பாட்டி, நான் சொக்கெல்லாம் போட்டுட்டேன், போய் இனிப்பெல்லாம் சாப்பிடணும்.
என்னங்க ராசா, பாத்தீங்களா, பேரன் கூட குளிச்சுட்டு வந்துட்டான். நீங்களும் வாங்குங்க போலாம்.
என் ராமராஜாவுக்கு,
அவங்க நல்லா இருப்பாங்கங்க, அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. அவர் நல்லா இருக்கணும்னு ஊர் மக்கள்லாம் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு குறையும் வராது. நம்ம சீத்தையம்மா தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு குழந்தையை பெத்தெடுக்க போறாங்க. நீங்களும் நானும் அந்த குழந்தைய ஆசையோடு நம்ம கையால தூக்கி. என்னங்க என்ன யோசிக்கிறீங்க?
நம்ம ராமராஜா சின்ன குழந்தையா இருக்கிறப்போ தசரத மகாராஜா முதுகுல குதிரை விளையாட்டு விளையாடினாரு.
ஆ ஆமா, நீங்க அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா நான் அரண்மனைக்கு போறது எப்போ? எழுந்துறீங்க, போய் குளிச்சுட்டு வாங்க, நம்மளும் போகலாம். உங்களை தாங்க. ஏங்க எழுந்துறீங்க, போகலாம்.
நான் எதுக்கு வெள்ளையம்மா?
ராமராஜாவுக்கு பிறக்க போற குழந்தைக்கு நீங்க தான் குதிரையா இருக்க போறீங்க. போட்டி போட தசரத சக்கரவர்த்தி இல்லையே, அவர் தான் தெய்வமாயிட்டாரே.
அந்த தெய்வத்தோட மகனுக்கு, என் ராமராஜாவுக்கு எந்த தீங்கும் வந்துடக்கூடாதுப்பா.
வராதுங்க,
அது நம்ம வீட்டுல இருந்து வந்துடக்கூடாது.
தீங்கே வராதுங்கிற. வராத தீங்கு நம்ம வீட்டுல இருந்து வரப்போகுதா? போங்கங்க, போய் குளிச்சுட்டு வாங்க.
போங்க. என்னடா என்ன மருகி மருகி நிக்கிறீங்க? நேரம் ஆகுதுல, போய் குளிச்சுட்டு வாங்க.
ம் ராமா,
என்னடா இது, தலைய கூட சீவாம சொக்காவை போட்டு வந்து நிக்கிற?
நீ தானே சீக்கிரம் வான்னு சொன்ன.
அதுக்காக தலைய சீவாம இப்படி அரண்மனைக்கு போனா அங்க இருக்கிறவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
பாட்டிக்கு நேரம் இல்ல, அதனால தான் தலை சீவலன்னு நினைப்பாங்க.
போட்டேன்னா பாட்டிக்கு நேரம் இல்லையாமல்ல? ஏன் சொல்ல மாட்டேன்? இப்ப போய் கண்ணாடிய பாரு, அப்படியே ராமராசா மாதிரியே இருக்க. ஏன் கண்ணே பட்டுட்டம் போல இருக்கு. என்னங்க குளிச்சுட்டு பழைய வேட்டியை கட்டிட்டு வந்திருக்கீங்க? மகாராணிமா கொடுத்த புது வேட்டியை கட்டிக்க வேண்டியதானே?
நான் வரல.
வரலையா? ஏ?
என்னைக்காவது நான் பொய் சொல்லியிருக்கேனா?
இல்ல.
நான் சொன்ன நீ நம்புவல்ல?
அதுல என்ன சந்தேகம்?
நான் சொப்பனம் கண்ட பாதிப்பு இன்னும் என் மனசை விட்டு போகல.
அது எப்படி போகாம இருக்கும்? கிள்ளி எறிங்க. துணியில எவ்வளவு அழுக்கு இருந்தாலும் அதை பக்குவமா துணியை கிழிக்காம வெளுக்கிறீங்கல்ல.
வெள்ளையம்மா, நான் சொல்றது கவனமா கேளு. மனசுக்குள்ள சங்கடம் இருந்தா முகத்துல தெளிவு இருக்காது. எல்லாரும் சந்தோஷமா கலந்துக்கிற ஒரு மங்களகரமான விசேஷத்துல நான் மட்டும் முகத்தை உம்முன்னு வச்சிட்டு இருந்தா அது நல்லவா இருக்கும்? எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்கிற உன் முகம் இன்னைக்கு ஏன் உம்முன்னு இருக்குன்னு யாராவது என்னை கேட்டா நான் என்ன பதில் சொல்வேன்? எனக்கு உண்மையை மட்டும்தான் பேசி பழக்கம், பொய் பேச தெரியாது. நான் அவருக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சா என்னால பேச முடியாதுமா, அழுத்துடுவேன்.
ஆமாங்க, உங்களால மனசுல எதையும் வச்சுக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நேரமாகுது, நீங்களும் வரலன்னு சொல்லிட்டீங்க. நான் இல்ல நாங்க போயிட்டு வந்துடுறோங்க. குமரா வாப்பா போலாம்.
வேண்டா, அவன் கூட வர வேண்டாம், எனக்கு துணையா இங்கேயே இருக்கட்டும்.
ஏன் தாத்தா, நான் போய் இஷ்டம் போல இனிப்பெல்லாம் தின்னலான்னு ஆசைப்பட்டா?
என் கண்ணு இல்ல, நான் சொல்றதை கேளு. பாட்டி நிறைய கொண்டு வருவா. இன்னைக்கு தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ தாத்தாவோட இங்கேயே இரு.
வெள்ளையம்மா மட்டும் கலந்துக்கிட்டோம். அது பொம்பளைங்க கலந்துக்கிற விசேஷம், புரியுதா?
அப்ப விடுங்க தாத்தா, பொம்பளை விஷயத்துல நானும் கலந்துக்கல. சன் பிள்ளை ஆனாலும் நான் ஆண் பிள்ளை தானே. அப்பயும் பாட்டி உங்களை வருந்தி வருந்தி கூப்பிடுறாங்க.
ராஜமாதா என்னை பார்த்து, வெள்ளையா நீ கண்டிப்பா இந்த விசேஷத்துக்கு வரணும்னு என்னை கூப்பிட்டாங்கல்ல, அப்ப போகணும்ல?
ஆமா. போகணும். நாம என்ன சொந்தக்காரங்களா உங்களுக்கு?
ஏண்டா, ராமராஜாவும் நாமளும் ஒரே சாதின்னு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல.
ஆரம்பிச்சிட்டீங்களா பாட்டி? நீங்க புறப்படுங்க. தாத்தா ஆரம்பிச்சா ராமராஜன் அம்பஜாதி, அரண்மனை நமக்கு சொந்தம்னு ஆரம்பிச்சிடுவாரு.
தாத்தாவுக்கு ஏத்த பேர புள்ளதா. நேரமாகுதுங்க, நான் புறப்பட்டுமா?
ம், சீக்கிரமா வந்துடு.
ஆ.
ம், என்ன நின்னுட்ட?
இல்ல, நீங்க ஏன் வரலன்னு ராஜமாதா கேட்டா?
கண்டிப்பா கேட்பாங்க. நீ எதையாவது சொல்லி சமாளிச்சிடு எனக்காக.
சரிங்க.
நில்லு,
ஆ,
சீக்கிரமா வந்துடு.
சரிங்க. அதையே எத்தனை தடவை சொல்லுவீங்க?
ஏன் சொல்றேன்னா, என்னோட மனசு அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குமா.
சரி சரி.
எரிச்சல் படாத, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. அப்புறம் நீ ஏதாவது காரணம் சொல்லி தாமதமா வந்த, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. இதை நீ ஞாபகத்துல வச்சுக்க.
சரிங்க,
சீக்கிரம் வந்துரு,
வந்துடுறேங்க.
சீக்கிரமா வா.
அக்கா, இன்று நீ மிகவும் அழகாக இருக்கிறாய்.
அக்கா முகத்தில் கல்யாண கலை, சீமந்த கலை என்று சொல். பிள்ளை என்ன சொல்கிறது?
மாண்டவி சித்தி எப்படி இருக்கிறாள் என்று கேட்கிறது.
அன்னையே வாருங்கள் அம்மா.
வாருங்கள் வாருங்கள் அம்மா.
மகளே, இப்பொழுது நீ மிகவும் அழகாக இருக்கிறாய்.
ஆமாம், என் கண்களே பட்டுவிடும் போல் அக்காவின் அழகு. அம்மா அழகுக்கே அழகு சேர்க்கிறார்.
மகாராணி, அங்கே சீமந்த கல்யாண நிகழ்ச்சி ஆரம்பமாக போகிறது. குருதேவர் ஆசி பெற்று மகாராணியை அழைத்து வரச் சொன்னார்கள்.
அம்மா, அப்பா வருகிறார்.
அனைவரும் மங்களகரமாக வாழ வேண்டும். சீதை, என் பெண்ணே, நீ பெற்றுத்தரப்போகும் குழந்தை இந்த அயோத்தி அரண்மனைக்கும் மிதிலை மாநகருக்கும் பெருமை சேர்க்கப் போகிறது.
இஷ்வாக குலத்தின் பெருமையும் நிமி வம்சத்து பெருமையும் தங்கள் பேரனால் வானத்தை தொடும் அளவுக்கு புகழ் பெறப் போகிறது.
அதோ பார், அயோத்தி மக்கள் வந்திருக்கிறார்கள். அதோ அங்கே சிற்றரசர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், பார்த்தாயா? ஆ, அந்நியாரும் வந்து விட்டார்கள். வணக்கம். ஆ, சரி சரி, வா போகலாம்.